ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, மனரம்யமாயிருப்பீர்களாக. புதன்கிழமை காலை ஜூலை மாதம் 3ஆம் தேதி நீங்கள் சுகமாயிருந்து கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையாக இருக்க கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் நமக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த நாளிலே ஒரு வேத பகுதியை ஓசியாவின் புஸ்தகத்திலிருந்து நான் வாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஓசியா என்கிறதான தீர்க்க தரிசன புஸ்தகம், சிறு தீர்க்க தரிசனங்கள் என்று சொல்லப்படுகிற சின்ன தீர்க்க தரிசன புஸ்தகங்கள் என்று சொல்லப்படுகிற 12 புஸ்தகங்களில் முதலாவது புஸ்தகம். பெரிய தீர்க்க தரிசனங்கள் 5 புஸ்தகங்கள்: ஏசாயா, எரேமியா, புலம்பல், எசேக்கியேல், தானியேல். அதற்கப்புறம் ஓசியா என்கிற புஸ்தகம் ஆரம்பிக்கப்படுகிறது. இந்த ஓசியா தீர்க்கதரிசியின் வாழ்நாளெல்லாம் தேவனுடைய ஜனங்களுக்கு அவர்களுக்கு ஏற்ற வேளைகளிலே கடின வார்த்தை சொல்லி அவர்களை மனம் திரும்புதலுக்கேற்று நடத்தும்படியாகும். அதே போல கர்த்தர் அருளின வாக்குத்தத்தங்களை அவர்களுக்கு அறிவித்து என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து சொல்லுகிற ஒரு நல்ல தீர்க்கதரிசியாய் காணப்பட்டான். இதில் 10ஆம் அதிகாரத்தின் 12ஆம் வசனத்தை பார்த்தால் ஒரு முக்கியமான காரியத்தை சொல்லுகிறார். உங்களுக்கு ஒரு பெரிய அறுவடை அவசியம் இருக்கிறது. அந்த அறுவடை தயவுக்கு ஒத்த அறுவடையா இருக்கணும். அந்த அறுவடை சந்தோஷமுள்ள அறுவடையா இருக்கணும். அந்த அறுவடை மகிழ்ச்சி உள்ளதான அறுவடையா இருக்கணும். அந்த அறுவடை சங்கடமில்லாத அறுவடையா இருக்கணும் என்று சொல்லி அவர்களுக்கு சொல்கிறான். அதற்கு சொல்லும்போது என்ன சொல்கிறான்? நீங்கள் நீதிக்கென்று விதை விதையுங்கள். தயவு கொத்ததான ஒரு அறுவடை நமக்கு தேவையானால் நாம் விதைக்கிற விதை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? நீதிக்கு ஒத்ததாய் விதைக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவனாகிய கர்த்தருடைய வசனத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறதான ஒரு பெயர் நீதிமான். இப்போ நீதிமான்களாக இருக்கிறவர்கள் விதைக்கிற விதை எப்படி விதைப்பார்கள்? நீதிக்கு ஒத்ததாய் விதை விதையுங்கள். அப்படி செய்தால் நீங்கள் தயவுக்கு ஒத்ததாய் அறுப்பை அறுப்பீர்கள். நம்முடைய அறுவடை நீதிக்கேற்றதாய் விதைத்தால் நம்முடைய அறுவடை எப்படி இருக்கும் என்று கேட்டால் தயவுக்கு ஒத்ததான அறுவடை, ஆனந்தமான அறுவடை, ஆசீர்வாதமான அறுவடை. அதை செய்கிறதற்கு நாம் என்ன செய்யணும்? உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள். விதைக்கிறதுக்கு முன்னதாக நிலங்கள் பண்படுத்த வேண்டும். தரிசாய் கிடக்கிற நிலம், தண்ணீர் பாய்ச்சல் இல்லாத நிலம், காய்ந்து கிடக்கிற நிலம், அதை பண்படுத்துங்கள். எப்படிப்பட்ட தரிசு நிலமாக இருந்தாலும் அதை பண்படுத்த கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவார். மாத்திரமல்ல, கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதியை வர்ஷிக்க பண்ண மட்டும் அவரை தேட காலமாயிருக்கிறது. தேவனாய் கர்த்தர் உங்கள் மேல் நீதியை வர்ஷிக்க பண்ண ஆவலா இருக்கிறார், விருப்பமா இருக்கிறார், வாஞ்சையா இருக்கிறார். நீங்கள் தயவு கொத்ததான அறுவடை செய்யும்படியாய் கர்த்தர் உங்கள் மேல் மிகவும் பாசமா இருக்கிறார். ஆகையினால அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த அறுவடை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நீதிக்கென்று விதையுங்கள், நம்பர் 1. ரெண்டாவதாக தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள். நம்முடைய வாழ்க்கையில தரிசு நிலங்கள் என்று காணப்படக்கூடிய எல்லா இடத்தையும் சரிப்படுத்துங்கள். விளைச்சல் இல்லாத சூழ்நிலைகள் என்ற இடத்தை மாற்றுங்கள். அந்த தரிசு நிலத்தை பண்படுத்தி அவர் வந்து நீதி வர்ஷிக்க பண்ணும் மட்டும் அவரை தேட காலமாக இருக்கிறது. The more you seek him, the greater your harvest will be. எவ்வளவுக்கு அதிகமாய் தேடுகிறோமோ அவ்வளவுக்கு அதிகமான அறுவடையை பெற்றுக்கொள்ளும். அதற்கு முன்னதாக செய்ய வேண்டியது, நீதி கொத்ததாய் விதை விதையுங்கள், தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள். ஏற்ற காலத்தில் பெரிய அறுவடையாக இருக்க உங்களுக்கும் எனக்கும் தேவனாய் கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவின்றை கேட்ட வசனம், எங்கள் அறுவடைகள் கொஞ்சமாக இருக்கிறது, அறுவடைகள் பலனில்லாததாக இருக்கிறது. இந்த நாளிலே நீதிக்கேற்ற விதை விதைக்க, தரிசு நிலங்களெல்லாம் பண்படுத்த, நீர் அதை செய்யும் மட்டும், நீர் அதை செய்யும் மட்டும் உம்மை தேடுகிற ஒரு வாழ்க்கையை வாழ கர்த்தாவே எங்கள் அனைவருக்கும் ஒத்தாசை பண்ணும். அப்பொழுது நாங்கள் தயவு கொத்ததாய் அறுவடை செய்வோம். இந்த அறுவடை பெற்றுக்கொள்ள உடைய ஜனங்கள் யாவருக்கும் நீர் ஒத்தாசை பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஸோ நீதிக்கென்று விதைப்போம், தயவுக்கென்று இருப்போம், தரிசு நிலத்தை பண்படுத்துவோம், கர்த்தருக்காய் காத்திருப்போம். எதுவரைக்கும்? அவர் நீதியை வருஷிக்க பண்ணும் மட்டும். God bless you abundantly again and again and again and again. Amen.